வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தனராஜன். வாழ்க்கையில் அதிகமாக ஜெயிக்கணும், வெற்றிகள் கிடைக்கணும், கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு எதுவுமே கிட்ட வரக்கூடாது, நான் எடுக்கிற முயற்சியில் முதல் முயற்சியிலே ஜெயிக்கணும், வாழ்க்கையில் பெருமளவு பணம் சம்பாதிக்கணும், லாபம் சம்பாதிக்கணும், அந்த சம்பாதிச்ச பணத்தை லாபமாக கன்வெர்ட் பண்ணி சேர்க்கணும், சேர்த்து அதை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பதினோராம் வீடு பதினோராம் அதிபதியோட சப்போர்ட் தேவை. காரணம், பதினோராம் வீடு பதினோராம் அதிபதியினால் மட்டும்தான் பெருமளவு பணத்தை எளிமையான வழியில் தர முடியும். கடன், நோய், எதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம கிட்ட நெருங்காமல் பார்த்துக்க முடியும். காரணம், ஆறுக்கு ஆறாக வரக்கூடிய பதினோராம் வீடு பதினோராம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி கொடுத்த சில தாக்கங்களை பதினோராம் வீடு பதினோராம் அதிபதியினால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். ஏன்னா ஆறுக்கு ஆறாக வரக்கூடிய அமைப்பினால். இப்போது அஞ்சாம் வீடு அஞ்சாம் அதிபதிக்கு ஈக்குவலாக ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் அதிபதி பலன் தர்றதுக்கான காரணம் அஞ்சுக்கு அஞ்சு. ஸோ ஆறுக்கு ஆறாக வரக்கூடிய பதினோராம் வீடு பதினோராம் அதிபதி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியான நன்மைகளை தர கடமைப்பட்டவர். சில லக்னங்களுக்கு மட்டும், உபய லக்னத்துக்கு மட்டும் அவர் கொஞ்சம் பாதகாதிபதியாகவும் வருவார். அவர் அந்த பாதகஸ்தானத்தில் இல்லாத பொழுது, பாதகஸ்தானத்தை தொடர்பு கொள்ளாத பொழுது அவரும் லாபாதிபதியாக தான் உங்களுக்கு செயல்படுவார். ஸோ இப்படிப்பட்ட லாபாதிபதியோட பார்வைப்படக்கூடிய வீடு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளோட காட்டுறேன். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி புதன், அவரே தான் ரெண்டாம் அதிபதியும் வராரு. ஸோ ரெண்டு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய புதன் லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் வலுப்பெற்றிருக்கார். அவர் பார்க்கக்கூடிய வீடு நாலாம் வீடு. அவருக்கு ஆகாத எதிரியோட வீடாக இருந்தாலுமே கூட அவர் ஒரு நல்ல ஆதிபத்தியம் பெற்று நல்ல வீட்டை பார்க்குறார். எனவே பதினோராம் அதிபதியாக வந்த புதன் பத்தில் இருந்து நாலாம் வீட்டை பார்க்குறனால தன்னோட வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக சுகமாக இருக்கிறதுக்கு தேவையான தொழில் வேலை அமைப்புகளை முதல்ல தருவார் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அந்த தொழில் வேலை அமைப்புனால் கிடைச்ச பணத்தை, கிடைச்ச அமைப்புகளை வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தேவையாக மாற்றுவார். அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்டாவோ அல்லது வீடாவோ அல்லது நிலமாவோ அசையா சொத்துக்களாக மாற்றுவார். அதாவது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸாக மாற்றுவார். மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸாக வைக்க மாட்டார். மூவபிள் ப்ராப்பர்ட்டினா என்ன? காரு, வாகனம், இதெல்லாம் மூவபிள் ப்ராப்பர்ட்டி. ஸோ இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக அசையா சொத்தாக அதை மாற்றுவார். காரணம், புதன் வலுத்து பதினோராம் அதிபதி பத்தில் வலுத்து பதினோராம் வீட்டுக்கு பன்னெண்டில் இருந்தாலுமே கூட அவர் பத்தில் லக்னத்துக்கு பத்தில் வலுத்து நாலாம் வீட்டை தொடர்பு கொள்றனால கண்டிப்பாக அதை அசையா சொத்துக்களாக மாற்றுவார். அவருக்கு காரு பைக்கை விட வீடு சொத்து தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் அவருக்கும் அமையும். அதை தாண்டி புதன் பத்தில் வலுத்திருக்கக்கூடிய காரணத்தினால தொழில் வேலை அமைப்புகளை இவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டெக்னிக்கலான பர்சனாக இருப்பார் அவரோட துறையில்.
அவர் இல்லைன்னா அந்த இடத்துல வேலை நடக்காது, அவர்கிட்ட நம்ம காம்படேட் பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல புதன் இருக்குது. இன்னொன்று, அவர் நாலாம் பாவத்தை பார்க்கறனால தாய் மேலே பாசம் அதிகமாக இருக்கும், தாய் வழி சொந்தங்களோட ஆதரவுகள் அதிகமாக இருக்கும். அதை தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகத்தையுமே அந்த ஜாதகர் அனுபவிச்சே தீருவார். புதன் தசை நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா சொல்லவே தேவையில்ல, மிகப்பெரிய ராஜயோக தசையாக அந்த புதன் தசை இருக்கும். தசை முழுக்க பதினேழு வருஷம் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான அமைப்புகளை உருவாக்கி தரும். இடையில இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களோட பொசிஷனை பொறுத்து சின்ன சின்ன புத்திகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் தந்தாலும் தசை ஸ்ட்ராங்காக இருக்கனால மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். பதினோராம் அதிபதி பாதகாதிபதியாக வரக்கூடிய ஒரு லக்னமாக சூஸ் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். லக்னம் மீன லக்னம். மீன லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பாதகாதிபதியும் ஆகிறார். ஸோ அவர் தன்னோட பாதகஸ்தானத்துக்கு மறைஞ்சு லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் வலுப்பெற்றிருக்கார். ஆனால் சனி வந்து பதினோராம் அதிபதியாக வந்தாலும் சரி, எந்த அதிபதியாக வந்தாலும் சரி, தனிச்சு நின்று பார்க்கறது அவ்வளோ ஸ்பெஷல் கிடையவே கிடையாது. நிறைய ஜாதகங்களை அனலைஸ் பண்ணி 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 ஒரு சனி பார்வை அப்படின்னாலே வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு தடைகளை உருவாக்குது அப்படிங்கிறத நிதர்சனமாக கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ சனி எப்பொழுதுமே கேதுவோடையோ அல்லது வேறு கிரகங்களோட சேர்ந்தோ அல்லது பார்க்கப்பட்டோ பார்க்கும் பொழுது மட்டும்தான் சனி பார்வை நன்மைகளை தருது, உயர்வுகளை தருது, வாழ்க்கையில் முன்னேற்றங்களை தருது. அதர்வைஸ் அந்த பார்வை அப்படிங்கிறது பிரச்சனைக்கு உண்டான ஒரு பார்வையாக தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல சனி லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் இருக்கார், வலுப்பெற்றிருக்காரு, கேந்திர வீட்டில் இருக்கார். இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய குருவோட பார்வையை வாங்கி அவர் பார்க்குறார் அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ குரு பார்வையை வாங்கி அவர் கிட்டத்தட்ட லக்னாதிபதியோட தொடர்பில் பதினோராம் அதிபதி இருந்து அவர் பத்தாம் வீட்டை பார்க்குறனால அந்த சனியோட பார்வை சனியோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தொழிலையோ அல்லது வேலையிலையோ ஒரு பிக்கஸ்ட்டு ஒரு இருபது பேர், முப்பது பேர், ஐம்பது பேர், நூறு பேர், ஐநூறு பேரை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமைகளை தரும். அதாவது தலைவனுக்கெல்லாம் தலைவனாக இருக்க வைக்கும் அந்த பதினோராம் அதிபதியாக சனி வந்து பத்தாம் வீட்டை பார்க்கறனால. ஸோ தலைமை பொறுப்புகளை இயல்பாக தேடி தரக்கூடிய அமைப்பு தான் சனியோட நல்ல பார்வை. அதை தாண்டி தொழில் வேலை அமைப்புகளில் சனி பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்றனால நீடித்த ஒரு வருமானத்தை தரக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தரும். ஏன்னா சனி அப்படின்னாலே ஒரு நீடித்த அமைப்பு தான் சனி. பத்தொம்போது வருஷம் தசை, சனி பார்வை எப்பொழுதுமே பொறுமையாக நிதானமாக வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ நீடித்த பர்மனண்ட்டான ஒரு இன்கம்மை உங்களுக்கு அந்த பதினோராம் அதிபதியாக சனி வந்து பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது கிடைக்கும். மேபி அது அரசு வேலையாக இருக்கலாம், ஒரு நீடித்த தொழிலாக இருக்கலாம், அல்லது ஒரு பர்மனெண்ட் ஜாபாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. மொத்தத்தில் வாழ்நாள் முழுக்க அந்த ஜாதகர் சம்பாதிக்கிறதுக்கு தேவையான தொழில் அல்லது வேலை அமைப்புகளை கண்டிப்பாக அந்த சனியோட பார்வை பதினோராம் அதிபதியாக வந்து நல்ல நிலைமையிலேருந்து பார்க்கப்படும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இப்போது இதுக்கு முன்னாடி போட்ட எக்ஸாம்பிளில் நான் சொன்னேன், பதினோராம் அதிபதி பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருப்பார், அவர் அடிச்சுக்க அந்த இடத்துல ஆள் கிடையாதுன்னு சொன்னேன். ஆனால் இந்த இடத்துல டெக்னிக்கலாக இவர் வந்து நாலேஜபிள் கம்மியாக இருந்தாலுமே கூட அவர் ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பார். அதுதான் சனியோட ஸ்பெஷல். அவர்கிட்ட திறமையே கம்மியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒரு நாலேஜபிளான பர்சன் இல்லை அப்படின்னாலுமே கூட நாலேஜான பர்சன்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்கும். தனக்கு கீழே ஒரு பெரிய கூட்டத்தை வச்சு அதன் மூலிமா மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை சனி தருவார். ஏன்னா அதுவும் ஒரு ராஜகிரகம். கிட்டத்தட்ட சூரியன், சந்திரன் அந்த மாதிரி இதுவும் ஒரு ராஜகிரகம். மக்கள் தொடர்புகளை தரக்கூடிய கிரகம் சனி. இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிள் லக்னம் கும்ப லக்னம், ஸ்திர லக்னம். லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் குரு வலுப்பெற்றிருக்கார். ரெண்டு பதினோராம் அதிபதியாக வர்றார். கிட்டத்தட்ட சிம்ம லக்னம் மாதிரி தான். ஸோ சிம்ம லக்னத்துக்கும் சரி கும்ப லக்னத்துக்கும் சரி ரெண்டு பதினோராம் அதிபதிகள் ஒரே அதிபதிகளாக வருவாங்க. ப்ளஸ் அந்த வரக்கூடிய அதிபதி மிகப்பெரிய நன்மைகள் தரக்கூடிய அதிபதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த லக்னத்துக்கு புதனும் இந்த லக்னத்துக்கு குருவும் தான் வருவாங்க. இந்த இடத்துல குரு ஏழில் வலுப்பெற்று லக்னத்தை பார்ப்பார், தன்னோட சொந்த வீடான பதினோராம் வீட்டை பார்ப்பார், அதற்கடுத்த நிலையில் மூன்றாம் வீட்டை பார்ப்பார். இப்போ இதில் குரு பதினோராம் வீட்டை பார்க்கறனால என்ன ஒரு ஸ்பெஷல்னால், தன்னோட வீட்டை தானே பார்க்குறாரு ஒன்று, பதினோராம் அதிபதி பதினோராம் வீட்டை பார்க்கறனால மிகப்பெரிய பணம் சேர்க்கறதுல குறிக்கோளாக இருப்பாங்க. செலவு அப்படிங்கிற விஷயம் அவருக்கு மருந்து மாதிரி, ஐயோ செலவாகுதே, செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட எப்பவுமே இருக்கும். செலவு அப்படின்னாலே அவருக்கு முகம் சுருங்கிவிடும். ஏன்னா பதினோராம் அதிபதி வலுத்த ஜாதகங்கள் எப்பொழுதுமே செலவுகளை குறைச்சி லாபம் சேர்க்கக்கூடிய எண்ணத்தில் தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யும், அது அவங்களோட நேச்சர். அதை தாண்டி பதினோராம் அதிபதி லக்னத்தை பார்க்குறாரு. எப்பொழுதுமே வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கணும், கிராஜுவலாக மேலே போய்க்கிட்டே இருக்கணும், கீழே போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவங்க ஆள் மனசில் எப்போவுமே இருக்கும். தன்னம்பிக்கை மிகப்பெரிய அளவில் இருக்கும். எடுத்த காரியம் கண்டிப்பாக வெற்றி அடைய செய்யும். அடுத்தது மூன்றாம் வீட்டை குரு பார்க்குறார். பதினோராம் அதிபதி மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது நல்ல ஒரு வீரிய அமைப்பு அவங்ககிட்ட இருக்கும். உடல் ரீதியான ஒரு எந்த ஒரு குறைபாடுகளும், இப்போ ஆணாக இருந்தால் ஆண் தன்மையும் பெண்ணாக இருந்தால் பெண் தன்மையும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா பதினோராம் வீடும் மூணாம் வீடும் அந்த ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உடல் ரீதியான அமைப்புகளை குறிக்கக்கூடிய இடம். சுக்கிரனை தாண்டி, ஏன்னா சுக்கிரன் களத்திரக்காரகன், அவரை தாண்டி இந்த மூணு பதினொன்று ஒரு உபஜயஸ்தானம் உபகாமஸ்தானமாக இருக்கனால ஹார்மோன் சம்மந்தப்பட்ட இஷ்யூ அவங்க உடம்புல எதுவும் இருக்காது. ஒரு நல்ல ஒரு ஆக்டிவான பர்சனாக, ஒரு அழகான பர்சனாக, அவங்க நிறத்துக்கு அவங்க பார்த்தா க்யூட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகளை இந்த குரு தருவார். குரு மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்றனால ஏதோ ஒரு ஸ்கில்லை அந்த ஜாதகருக்கு கொடுத்து அந்த ஜாதகரை அந்த ஸ்கில்லின் மூலமாகவும் வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தருவார். ஏன்னா மூன்றாம் வீடு தான் ஒரு ஸ்கில்லை குறிக்கிறது. இப்போ ஒரு சிங்கராக இருக்காங்க, ஒரு பிளேயராக இருக்காங்க, ஒரு ஃபுட்பால் பிளேயராக இருக்காங்க, ஒரு ஒரு டான்ஸராக இருக்காங்க, ஒரு செஸ் பிளேயராக இருக்காங்க. அது அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ஸ்கில்லை வச்சு நீங்கள் பெருமளவு சம்பாதிக்கணும்னா மூன்றாம் வீட்டோட கிரகங்கள் தொடர்பு கொண்டு மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்றிருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் சம்பாதிக்க முடியும். அட்லீஸ்ட் நடக்கிற தசை மூணாம் அதிபதியோட ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்கில்லை வச்சு சம்பாதிக்க முடியும், பேரு புகழ் அந்தஸ்தை அடைய முடியும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.